Welcome to Kathir voice. தளபதியோட ஜனநாயகன் படத்தோட தேர்ட் சிங்கிள் வந்துச்சு. தளபதி வாய்ஸில் அனிருத் மியூசிக்கில் பாட்டு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சு பிடிச்சிருந்துச்சி. அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. எமோஷனல் சாங் இது. ஆனால் தளபதி கடைசியில் ஃபீல் பண்ண அழுதாரு. ஸோ எதுக்கு அழுதான்னு தெரியல. ஒரு அந்த சீனில் சீனோட வரனால அழுதாரா, இல்லை தளபதி அந்த எமோஷன்லேயே அழுதாரா, இல்லை நம்ம எல்லாம் மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அழுதாரா என்னன்னு தெரியல. படம் வந்ததுக்கப்புறம் தெரியும். இந்த சாங்கில் குட்டி குட்டி மூமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரி சீரியல் நடிச்சது தமிழ் எங்கள் கேரக்டரில். ஸோ இப்போ அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பாப்பாவுக்கு கொஞ்சம் லக்கு, எல்லாருமே பா கொண்டாடிட்டு இருப்பாங்க அந்த பாப்பாவை. அது இல்லாமல் தள தளபதியோட கடைசி படம் இன்னைக்கு மலேசியாவில் ஆடியோ லான்ச் நடக்குது. தளபதியோட ஸ்பீச் எப்படி இருக்கும், என்ன முடிவு எடுக்க போறாரு. அது இல்லாமல் இந்த படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் வருது. கேசரி கிண்டி வச்சுக்கேன், கேசரி கிண்டி வச்சுக்கேன், கேசரியோ உப்புமாவோ பிரியாணியோ நாங்கள் என்னவா எப்படி இருந்தாலுமே தளபதி படத்தை என்ஜாய் பண்ணுவோம். உங்களுக்கு என்னையா தளபதி ரீமேக் பண்ணுறதுன்னு புதுசான அவன் இதுக்கு முன்னாடி நிறையா ரீமேக் பண்ண பண்ணியிருக்காரு. எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. தளபதி ஸ்க்ரீனில் பார்த்தா போதும், நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். எப்படி இருந்தாலும் என்ஜாய் பண்ணுவோம். இன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் என்ன பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.